ஒரு சம்பவத்துக்குள்ள கடந்து போவோம். நீதிமொழியின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னாவது வசனத்துக்கு வாங்க.
தரித்திரனை ஒடுக்கிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான்.
ஆ.
தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ அவரை கனம் பண்ணுகிறான்.
ஆமென். ரெண்டு- மூணாவது ஒரு சம்பவத்தை சொல்றார். தரித்திரனுக்கு கனம் பண்ணுகிறவன், தரித்திரனை எவன் கனம் பண்றானோ, எவன் அவனுக்கு கொடுக்கிறானோ, அவன் யாவை கனப்படுத்துகிறான். அல்லேலூயா. அதான் நான் சொன்னேன், ஒன்னாவது ஜெபிக்கிறவன், ரெண்டாவது வேதத்தை வாசிக்கிறவன், மூணாவது யாவுக்கு கடன் கொடுக்கிறவனாக மாறணும். இந்த மூணு காரியத்துல ஒருத்தன் உண்மையா இருந்தா அவனை யா அவனுடைய பிள்ளையாய் நடத்துவார். இதான் உண்மை. Praise yeshua. என்ன சொல்றார் அப்படின்னா, நீதிமொழியின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
ஏழைக்கு இறங்குகிறவன் யாவுக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார்.
ஆமென். Praise yeshua. எப்படி அவரை கடக்காரனா மாத்தணும் முடியுமா? அவ்வளவு பெரிய ஸ்லாக்கியங்க. ஏன்னா எனக்கு அவர் சொன்னார், உங்களுக்கு சொன்னாரோ என்ன தெரியாது, எனக்கு சொன்னார், நான் கடன் வாங்கியிருந்தால் எனக்கு கடன் தந்தவனுக்கு நான் அடிமை. Praise yeshua. அப்ப எனக்கு யாவுடைய ராஜ்யத்துல போக முடியாது. ஏன்னா கடன் தந்தவன் வந்து காலை பிடிச்சிக்கிடுவான். ஏய் எங்க போற, இரு, எனக்கு நீ தரணும்ல, தந்துட்டு போ. அந்த நேரம் என்கிட்ட இருக்குமான்னு கேட்டா இருக்காது. அப்ப நான் யாவுடைய சமூகத்துல போக முடியாது. நல்லா யோசித்துக்கிடுங்க. இப்ப யா எனக்கு கடன் பட்டால், யாசுவா எனக்கு கடன் பட்டால் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிங்களேன். ஆமென். அப்ப அவருடைய வசனம் அவரை குத்தும். அப்ப அவர் சொல்லுவார், ஐயோ இவன் எனக்கு கடன் தந்துட்டான், இந்த கடத்தை உடனே நான் திருப்பி கொடுக்கணுமே. கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? Praise yeshua. ஒன்றுக்கும் உதவாத எனக்கே ஒரு பயம், யாவுடைய ராஜ்யத்துல போகணும்னா நம்ம கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. எங்க அப்பனுக்கு எப்படி இருக்கும்? அப்ப நீ அவருக்கு கடன் கொடுத்து பாரு. Praise yeshua. நீ கடன் கொடுத்து பார்க்கணும். உனக்கு தெரிஞ்சவனுக்கு கொடுக்காத, சபையில இருக்கிறவனுக்கு கொடு. ஏன்னா இவன் தான் உன் சகோதரன். இவனுக்கு நீ கொடுத்தா அவர் உனக்கு கடைக்காரன். அப்ப உனக்கு அவர் திருப்பி கொடுத்தாகணும். Praise yeshua. ஏன்னா நீ அப்பதான் யாவை கனப்படுத்துற.
ஆமென். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி அஞ்சாவது அதிகாரம் முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா,
பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதுமே பசியுள்ளவர்களாக கண்டு
நல்ல கேள்வி பாருங்க. இப்ப வலது பக்கம் நிக்கிறவங்களை பார்த்து சொல்றாரு, நான் பசியா இருந்தேன், நான் தாகமா இருந்தேன், நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், நான் மருத்துவமனையில் இருந்தேன், நீங்கள் என்னை பார்க்க வந்தீர்கள், எனக்குள்ளவைகள் எல்லாம் செய்தீர்கள் என்று சொல்கிறார்.
நாங்கள் எப்பொழுதுமே பசியுள்ளவர்களாக கண்டு
இப்ப வலது பக்கம் நிக்கிறவங்க யார்கிட்ட கேட்கிறாங்க? யாசுவாட்ட கேட்கிறாங்க, ஆண்டவரே உமக்கு நாங்க எப்ப செஞ்சோம்?
உமக்கு போஜனம் கொடுத்தோம். எப்பொழுது உம்மை தாகமுள்ளவர்களாக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம். எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்.
ஆமென். ஆ
எப்பொழுது வஸ்திரமில்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்.
ஆ ஆ
எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள்.
ஆ ஆ சரி.
அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு
பிரதியுத்தரமாக என் சகோதரராகிய இந்த சிறியவரில் ஒருவனுக்கு
நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள் என்று.
எதை செய்தீர்களோ, அப்ப இங்க இருக்கிற யாருக்காவது நீங்க ஒரு கலசம் தண்ணி கொடுத்தா அது யாவுக்கு கொடுத்தது? யாசுவா மேசியாவுக்கு கொடுத்தது. அதற்குரிய பலனை உனக்கு கொடுப்பார். என்கிட்ட நான் திருப்தியா சாப்பிடுறேன், சோறு இருக்குது, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிட எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா இத இல்லாதவன் ஒருவன் இருக்கிற போது அவன் என்னோடு கூட ஆராதிக்கிறவன், அவன் என்னோடு கூட யாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவன், அவன் என்னுடைய சகோதரன் கஷ்டப்படும் போது பார்த்து கொண்டிருக்கிறேன். ரோட்ல ஒருத்தர் நடக்க முடியாம கஷ்டமா இருக்கும். நான் ஒரு பைக்கில் போறேன், இல்லை ஆட்டோவில் போறேன், இல்லை கார்ல போறேன். நடக்க முடியாம இருக்கிற மனுஷனை பார்த்துக்கிட்டு அவன் இருந்துட்டு போறான், நான் எனக்கு என்ன காணும்? இங்கே தான் உன் தலையில நியாய தீர்ப்பை எழுதுற, முடிஞ்சிச்சு. புரிஞ்சுக்கணும் முதல்ல, அவன் யாருன்னு நினைக்கணும் முதல்ல. நாளைக்கு நீ கைவிடப்பட்டவளாய் அனாதையாய் நீ படுத்திருக்கிற நேரம் உனக்கு உதவி செய்யணும்னா இன்னைக்கு நீ உதவி செஞ்சிருக்கணும். இல்லை நாளைக்கு நீ போற இடத்துல உனக்கு இதே இது திருப்பி நடக்கும். அப்ப நீ யோசிப்ப, ஐயோ எனக்கு யாரும் உதவி செய்யறதுக்கு இல்லையே. நீ தான் உதவி செய்யலையே, உனக்கு யார் உதவி செய்வா? முன்கடன் பின்கடன், வட்டியும் வரிசையும் இல்லாத கடன். நல்லா புரிஞ்சுக்கணும் முதல்ல. நீ ஒண்ணு செஞ்சா உனக்கு திருப்பி நாலு நடக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? தேவனுடைய பிள்ளைன்னு வாயில சொல்லாத, கிரியையில காமி. யா எங்க இருக்கிற தெரியுமா? உன் முன்னாடி கஷ்டப்பட்டுட்டு ஒருத்தி இருக்காளே, கஷ்டப்பட்டுட்டு ஒருத்தன் இருக்கிறான்ல, அவனுக்குள்ள யாவாகிய யாசுவா இருக்கிறார்.
நீ அவனுக்கு செய்கிற உதவி அவருக்கே செய்கிறாய். அங்கதான் பலன். அப்ப நம்ம கனவீனப்படுத்துறோம்ல யாவை இந்த மூணு சம்பவத்துல, எதுல? ஒண்ணுல பலி செலுத்துறதுல கனவீனப்படுத்துறோம், முதற் பலன் கொடுக்கிறதுல, பொருள் கொடுக்கிறதுல, பணம் கொடுக்கிறதுல கனவீனப்படுத்துறோம், ஏழைக்கு இறங்குவதில் கனவீனப்படுத்துறோம். அப்புறம் ஒன்னை மட்டும் அவர் கன கனப்படுத்தணும். ஆமீன். நடக்குமா? அதை மறுபடியும் சொல்றேன், இத்தனை வருஷத்துல இன்னைக்கு தான் இந்த செய்தி. இதுவரைக்கும் இந்த செய்தியை நான் கொடுத்தது கிடையாது. ஏன் கொடுக்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு சாபம் உன் தலையில வந்துகிட்டு இருக்குது, பிரச்சனை போராட்டம் உன் தலைக்கு வந்துகிட்டு இருக்குது. அப்ப நீ தப்பிக்கணும்னா உனக்கு வழி இருக்குது, அந்த வழிக்குள்ள நீ கடந்து போயாகணும். இல்ல உனக்கு கஷ்டம், நாளைக்கு ஒன்ன காணாது. ஆமென். அப்ப யாவுக்கு காணிக்கை கொடுக்கணும், தசபாகம் கொடுக்கணும், முதற் பலன் கொடுக்கணும். இதுக்கு மேல யா உன்னிடத்தில் கேட்கிறத கொடுக்கணும், ஏழைக்கு இறங்கணும். Praise yeshua. கொடுக்கல அப்படின்னா நீ வஞ்சிக்கிற, ஆனபடியினால் உன் தலையெழுத்தை நான் மாத்துவேன். இவ்வளவுதான். நல்ல காரியம் தானே? அப்படியே தொடருமே, அப்படியே போட்டுமே. என்ன அவர் கொஞ்சம் இல்ல இருக்கிறத மாற்ற போறார், என் வாழ்க்கையே சீரழிக்க போறார், இவ்வளவுதானே, நல்லது வச்சுக்கோ. ஆமென். நீ யாவை ஆராதிப்பது உண்மையானால் இந்த சத்தத்திற்கு நீ செவி கொடுத்து தான் ஆகணும். yeshua உன்னிடத்தில் அவருடைய வார்த்தையை உனக்குள்ள இருதயத்துக்குள்ள வச்சிருக்கிறார். இந்த வார்த்தை உனக்குள்ள கிரியை செய்யுமானால் நிச்சயமாய் நீ yeshua மேசியாவுடைய பிள்ளையாய் விடுதலையின் மேல் விடுதலையாய் கண்டிப்பா நீ என்ன செய்வ? அவரை சுதந்திரித்துக் கொள்வ. நீ பிரச்சனையில மாட்டவே மாட்ட, உனக்கு பிரச்சனை வராது. அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கட்டுமே, அந்த பிரச்சனையை மாற்ற அவர் வல்லமையுள்ள தேவன். நான் அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு இருந்த பிரச்சனையை எப்படி மாற்றினார் தெரியுமா? ஒரு ஆள் வந்து என்னுடைய பிரச்சனையை அப்படியே மாற்றி கொடுத்தாங்க. அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு வட்டி கட்டிட்டு இருந்தேன், அப்படியே மாற்றி கொடுத்தாங்க. ஏன்? நான் யார்ட்டையும் போய் சொல்லலை. எங்க அப்பா என்னை கண்டார், என் குடும்பத்தினுடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்திற்கான பதில் கொடுத்தார். அவ்வளவுதான். Praise yeshua. அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, நம்பணும். அப்ப அவருக்கு சித்தமானதை நாம செஞ்சா நமக்கு சித்தமானதை அவர் செய்வார். இல்லாம போய் நின்று ஆண்டவரே எனக்கு அதை தாரும், ஆண்டவரே எனக்கு இதை தாரும்னா தருவாரா? டே நீ ஏன் என் விஷயத்துல கரெக்ட் இல்லை, அப்புறம் உனக்கு எப்படி நான் தருவேன்னு கேட்டா? ஆமென்.